ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது என்னென்னா, தம்பி வந்து லாஸ்ட் வீக் எக்ஸாம்க்காக ஊருக்கு போயிருந்தான். வரும்போது அம்மா வீட்டிலேருந்து இந்த பார்சல், இந்த பை வந்து கொடுத்து விட்டுருக்காங்க. அம்மா வீட்டிலேருந்து ஒரு பை வந்து வருது, ஒரு பார்சல் வருதுனாலே அதில் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு எவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக கல்யாணம் ஆன பொண்ணுங்களால் புரிஞ்சுக்க முடியும் அந்த ஃபீலிங்ஸை. ஓகே, இப்போ பார்த்துடலாமா? இதில் வந்து நிறைய ஸ்நாக்ஸ் ஐட்டம் தான் இருந்தது. இந்த ஸ்நாக்ஸ் ஐட்டமே வந்து நாங்கள் இது வேணும் அது வேணும்னு யாருமே எதுவுமே கேட்கல. பட் அம்மாவும் சித்தியும் வந்து ஒவ்வொருத்தருக்கும் என்னெல்லாம் பிடிக்கும்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை வந்து யோசித்து அதை பார்த்து செலக்ட் பண்ணி வாங்கி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து லட்டு, பூந்தி இதெல்லாம் வந்து பூந்தி வந்து ஆக்சுவலாக என்னோடய தங்கச்சியோட ஃபேவரேட். இதில் லட்டு எல்லாருக்குமே பிடிக்கும். முக்கியமாக என்னோடய ஃபேவரேட்டான நாகர்கோயில் சிப்ஸு வந்து அந்த ஊரில் மட்டும்தாங்க அந்த டேஸ்ட்டில் வந்து அந்த சிப்ஸு கிடைக்கும். எனக்கு ரொம்ப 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 ஃபேவரேட் அது. அதுக்கப்புறம் இந்த குட்டி தட்டை வந்து என்னோடய ஹஸ்பண்டுக்கு பிடிக்கும். இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் பிடிச்ச மாதிரி எல்லாம் கொடுத்து விட்டுருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த பொடி பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம ஊரில் தான், திருநெல்வேலியில் தான் கிடைக்கிது. இதில் வந்து பொரிக்கிற பொடி தான் இது. ஆனால் கிரேவி பண்ணால் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். வேறு எந்த ஊரில் இது கிடைக்குதுன்னு எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் இந்த பாத்திரத்தில் உள்ளது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து உப்பு கண்ட துவையல். மட்டனை வந்து உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா காய வச்சுட்டு அப்புறம் காஞ்சதுக்கப்புறமா வறுத்து துவையல் பண்ணுவாங்க அம்மா. சூப்பராக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். என்னோடய ஹஸ்பண்டுக்காக அதை வந்து கொடுத்து விட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த கவரில் இருக்கிறது வந்து மரவள்ளி கிழங்கு சிப்ஸு. அம்மா அப்பா வீட்டிலேருந்து பொண்ணுங்களுக்கு கிடைக்கிற சலுகைகள் எல்லாமே அம்மா அப்பா இருக்கிற வரைக்கும் தான் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.